Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளை நாள் பிப்ரவரி மாதத்துடைய இருபத்தி நாலாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மாசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் சனிக்கிழமை. அப்படி என்ன சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை மாசி மாத பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமியில் இந்த ஒரு விளக்கேற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் பௌர்ணமி விரத ரகசியங்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பௌர்ணமி ரகசியங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சாதாரண நாட்களை விட பௌர்ணமியில் தெய்வ தரிசனம் சிறந்தது, பலனை தரும் என்று சொல்லப்படுது. பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் பெறலாம் என்பது பலரும் அறிந்த ஒரு விஷயம். பௌர்ணமியில் மலை மீது பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் மனித அறிவிற்கு அப்பாற்பட்டதாக அது இருக்கும். ஆன்மீகமோ அறிவியலோ இரண்டிலும் எதுவாக இருந்தாலும் பௌர்ணமியில் கிரிவலம் வருவது, விரதம் மேற்கொள்வது போன்ற செயல்கள் மனதை தூய்மைப்படுத்துவதாக கூறப்படுது. பௌர்ணமியில் முழு நிலவும் தரக்கூடிய அந்த பிரகாச ஒளி உங்கள் மனதிலும் வாழ்விலும் ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் கிடைக்க செய்யும். நாளை நாள் மாசி மாத பௌர்ணமியானது வருது. இது எக்ஸ்ட்ராவாக மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. அதனால் இந்த பௌர்ணமியில் இந்த விளக்கேற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். உலகத்தை படைத்த உலக நாயகியான அம்பிகையை பௌர்ணமி வழிபாடு செய்கிறது வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதிலும் பௌர்ணமியில் கட்டாய விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. இதனால தான் வாழ்வில் சகல வளங்களும் பெறலாம் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அந்த வகையில் மாசியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி வந்து மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையதாக சொல்லப்படுது. மாசியில் வரக்கூடிய பௌர்ணமியில் மாலையில் அம்பிகையை துதித்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் துன்பங்கள் விலகி ஓடும், இன்பங்கள் நிலைத்திருக்கும். மேலும் நாளை நாளில் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து ஈசனையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானது. நாளை நாள் இந்த மாதிரி விளக்கேற்றி அம்பிகையை ஈஸ்வரரையும் வழிபாடு செய்யும்போது சிவதீட்சை பெற்ற யோகம் வந்து நமக்கு இந்த வழிபாடு மூலிமா பெற முடியும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நாம் இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யணும். அதாவது ஈசனையும் பார்வதி தேவியும் சேர்த்து வழிபாடு செய்யணும். மேலும் இது மட்டும் இல்லாமல் நாளை நாள் இந்த மாசி பௌர்ணமி சனிக்கிழமை வர்றதுனால இன்னும் அதிக சிறப்புகள் இருக்குது என்று சொல்லப்படுது. அதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வீட்டில் எவ்வளவு பண கஷ்டம் இருந்தாலும் பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமா? அப்போ இந்த ஒரு விளக்கை வந்து ஏற்றுங்க போதும். அது என்ன விளக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த விளக்கு நாளை நாள் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. அது என்ன விளக்கு, அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம் இல்லை என்றால் அந்த வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாது. தற்போது உலகில் பணம் இல்லை என்றால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆம், இன்றைக்கும் பல குடும்பங்களில் போதிய பணம் இல்லாமல் தங்களுடைய பல சந்தோஷங்களை இழந்து வந்துட்டு தான் இருக்கும். தங்களுக்கு பிடித்த உணவை சாப்பிடுவதற்கு கூட பணம் இல்லாமல் பலர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பம் மிகவும் வறுமையில் இருக்கிறது என்றால் அவர்களது வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விளக்கை வறுமையில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் நாளைய பௌர்ணமியில் ஏற்றினால் போதும், உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஆன்மீகமாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஆன்மீக சார்ந்த வீடியோவாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன தீபங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அது என்ன தீபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது வேற எதுவும் கிடையாதுங்க, உப்பு வைத்து ஏற்றக்கூடிய உப்பு தீபம் தாங்க. பெரும்பாலான நபர்களுக்கு உப்பு தீபம் பற்றி நன்றாகவே தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த உப்பு தீபத்தை உங்களோட வீட்டில் ஏற்றி வைப்பதால் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் இந்த உப்பு தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த மாதிரி டைமில் நாம் வழிபாடு செய்யணும், அதில் எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டுறது ரொம்ப முக்கியம் என்று குறிப்பிடலாம். ஃபஸ்ட்டு இந்த பூஜைக்கு தேவையானவை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த பூஜையை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை அன்று நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஏன்னா நாளை சனிக்கிழமை முழுக்கவே வந்து பௌர்ணமி தான். அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் செய்து கொள்ளலாம். இந்த பூஜையை உங்களுக்கு செய்வதற்கு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு தேவைப்படும், மூன்று அகல் விளக்கு தேவைப்படும். அதில் ஒரு பெரிய அகல் விளக்கு, இரண்டு அகலமான விளக்கு மற்றும் சிறிது கல்லுப்பு இதெல்லாம் தேவைப்படும். இப்படி எல்லாமே பொருள்களையும் எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல உங்கள் பூஜை அறையை சுத்தப்படுத்திக்கோங்க. மகாலட்சுமி தாயார் இருந்தாங்கன்னா அவங்களுடைய படத்தையும் சுத்தம் செய்து கொள்ளுங்க. திருவுருவ படத்தை சுத்தம் செய்து அந்த திருவுருவ படத்தை வைத்து அதற்கு பூ வைத்து அலங்கரித்து கொள்ளுங்க. பின்பு தாயாருடைய முன்பு தாம்பழத்தட்டை எடுத்ததை வைத்து கொள்ளுங்க. பின் மஞ்சளில் பன்னீர் சேர்த்து குழைத்து கொண்டு அகல் விளக்குகளில் ஃபுல்லாக வந்து மஞ்சளை பூசி அதற்கு குங்குமம் பொட்டு வைத்து அகல் விளக்குகளை ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கோங்க. பின்பு தாம்பழத்தட்டில் பெரிய அகல் விளக்கு வைத்து அதில் உப்பை சிதறாமல் நிரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் மஞ்சள் நிரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளுங்க. பின்பு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தாம்பழத்தட்டை சுற்றி மலர்களை வைத்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை நினைத்து மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. பின் விளக்கேற்றி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ பின் பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த கல்லுப்பை மனித கால்கள் படாத இடத்துல போட்டு விடுங்க, அல்லது தண்ணீரில் கரைத்து விடுங்க. இப்படி இந்த தீபத்தை நாளை நாள் நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்படி மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து உப்பு தீபம் ஏற்றும் பொழுது உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகி நேர்மறை ஆற்றல் சூழ்ந்து கொள்ளும். அதனால் மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய வீட்டில் வறுமை ஒருபோதும் இருக்காது. அதனால் உங்களது பண கஷ்டம் தீர்ந்து உங்களுடைய பணவரவு அதிகரிக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்ய பாருங்கள். இந்த பரிகாரத்தை செய்யும்போது நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் செய்து அதை கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கு படைக்கலாம். ஈசனுக்கும் பார்வதிக்கும் படைக்கிறது நாளை நாள் முக்கியங்கிறது போல் இந்த தாயாருக்கும் நாளை நாள் இனிப்பு நெய்வேத்தியம் செய்து படைக்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட அந்த இனிப்பை ஒரு நாலு பேருக்காவது கொடுத்து அதை நாலு பேராவது சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது தான் அவங்க மனசு வந்து குளிரும். அதனால் மறக்காமல் அதையும் வந்து நாளை நாள் செய்துடுங்க. இதை நீங்கள் செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு நீங்கள் விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நார்மலாக உங்களுக்கு சனிக்கிழமை எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து பார்க்கலாம். விரதம் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதே போல் இந்த மாசி மாத பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட அதிக சிறப்பு. இந்த ஒரு பௌர்ணமியில் விரதம் இருந்து இந்த விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்கிறது மற்ற மாதங்களில் பௌர்ணமியில் விரதம் இருந்த பலனை வந்து பெற்றுத்தரும். ஏன்னா இந்த ஒரு பௌர்ணமிக்கே அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் இந்த பௌர்ணமியை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த மாசியில் வரக்கூடிய பௌர்ணமி வந்து மக நட்சத்திரத்தில் வரும். சந்திரன் இருக்கக்கூடிய அந்த நாளில் மக நட்சத்திரம் கூடி வரும்போது அது மிக பிரம்மாண்டமான ஒரு நாளாக மாறும். ஸோ பிரபஞ்சத்தில் அதிக நேர்மறையான சக்திகள் நிறைந்திருக்கக்கூடிய நாள் தான் நாளை நாள். நாளை நாள் சனிக்கிழமை வேற வந்திருக்கு. அப்போ சொல்லவே தேவையில்லை. சனி தோசை இருக்கிறவங்களாம் சனி தோசை நீங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த உப்பு தீபத்தை ஏற்றிருங்க. உப்பு தீபம் ஏற்றுறதுனால சனி தோஷமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். அதே போல் நாளை ஒரு நாள் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. இந்த தீபம் காலையில் ஏற்றிட்டேன் மாலையில் அசைவம் சாப்பிட்றேன் அப்படின்லாம் சொல்லி சாப்பிட்டிங்கன்னா விளக்கேற்றின புண்ணியம் வந்து கிடைக்காது. அதனால் நாளை ஒரு நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவம் சாப்பிடக்கூடாது. நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இறை சிந்தனையில் தான் இருக்கணும். முடிஞ்சால் மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது சிவ ஆலயத்துக்கு போய் அங்கே சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. அதை விட சிவபெருமான அந்த நிலவுடைய வெளிச்சத்தில் மூன்று முறை சுற்றி வாருங்க. அப்படி வர்றது கிரிவலம் வர்றதுக்கு சமம். நாளை நாள் கிரிவலம் வருவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக கிரிவலம் நாளை நாள் வாங்க. ஸோ திருவண்ணாமலைக்கெல்லாம் நாளை நாள் போக முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக போங்க. அது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். போக முடியலனா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் கூட கிரிவலம் வரலாம். அம்மன் கோவில் கூட போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நாளைய இந்த மாசி மாத பௌர்ணமினா என்ன, மாசி மாத பௌர்ணமியில் விளக்கேற்று என்ன ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்த்தது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை இந்த உப்பு தீபம் ஏற்றுறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த உப்பு தீபத்தை ஏற்றி அவங்களும் அவங்க வாழ்க்கையில் முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக ரிஷப ராசிக்காரங்களாம் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.